எங்களுக்கு வந்து பார்சல் இது மாதிரி ஒரு நாலு பார்சல் வந்துட்டுது. இது யாருக்கு வந்த பார்சல்?
அப்பாக்கு. அப்பாக்கு.
ஓ, இதுக்குள்ள யாருக்கான உடுப்பு இருக்குது?
அப்பாக்கு.
ஆரிசு உடுப்பு வந்ததா வர இல்லையா?
இல்ல.
டேய், உனக்கு முதல் இதே மாதிரி பார்சல் வர இல்லையா?
இலங்கையினுடைய மேற்கு பக்கத்திலே இருக்கிற புத்தளம், சிலாபம் போன்ற பகுதிகளிலே அந்த மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு, ஐம்பதாம் ஆண்டு, ஈவன் அறுபதாம் ஆண்டு காலத்திலே கூட அங்கு தமிழர்கள் தனித்துவமாக வாழ்ந்தார்கள், தமிழை நன்றாக பேசினார்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் அங்கே போனால் இந்த தமிழை பேசிய மக்கள் எல்லோருமே சிங்களமயமாக மாற்றி விட்டார்கள். இது எங்களுடைய கண் முன்னாக நடந்த ஒரு பெரிய ஒரு காரியம். இது இங்கேயும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான்.
ஓ,
அன்பு வணக்கம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
எல்லாருக்குமே எங்களுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாருமே அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஓ, எல்லாருக்குமே எங்களோட அன்பு வணக்கத்தை நானும் பாதவியும் ஆரிஷ் குட்டியும் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் இன்றைய தினம் ஒரு சிகப்பு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களோட பகுதிகளில் எல்லாத்துலேயும் மழை வரும், புயல் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறாங்க.
அப்ப இன்றைக்கெல்லாம் மழை நிக்கவே இல்லை.
ஓ, நிற்காம மழை வந்து பெய்து கொண்டிருக்குது. அப்போ வெள்ளம் வராதா வராதான்னு பாதவி வெயிட் பண்ணி பார்த்து கொண்டிருக்கிறாள். வந்தால் ஒரு கொண்டாட்டமாக இருக்குமே என்ன பாதவி, அந்த மாதிரி
தடை இருக்கணும்,
என்ன
தடை இருக்கணும்.
ரைட். அப்போ இன்றைய தினம் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத வந்து ஒரு கமந்தல் கட்டமாக விளக்கமாக வந்து பார்த்துட்டு அந்த நிகழ்வுக்குள்ளே போவோம். இப்போ வந்து மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பு மாவீரர் நாள் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள். அப்போ இந்த இருபத்தொன்றுல இருந்து இந்த இருபத்தேழு வரைக்கும் மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு அப்படின்றது ஒன்று வந்து எங்களுடைய பகுதிகளில் வந்து நடைபெறுறது. அப்போ ஒவ்வொரு பகுதியாக இப்போ அண்மையில் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். எங்களோட சுண்டிக்குளம் நாதன் திட்டம் புன்னை நீராவி அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் அந்த பகுதியில் உள்ள உறவுகள் இணைந்து ஒரு மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வை வந்து செய்திருந்தார்கள். அதே மாதிரி எங்களுடைய புளியம்போக்கனை நாகேந்திரபுரம் நாகேந்திரபுரம் என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமம் இருக்குது. கிளிநொச்சி மாவட்டத்தில் புளியம்போக்கனை நாகேந்திரபுரம் நாகேந்திரபுரம் மாவட்டத்தில் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புளியம்போக்கனை நாகதம்பிரான் கோயில்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அது போகிற இடத்துல வந்து இருக்குது. புளியம்போக்கனை நாகதம்பிரான் கோயிலுக்கு போகிற வழியில் வந்து இருக்குது. இப்போ அதுக்குள்ளே போன வருடமும் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வுக்கு வந்து என்னட்ட ஒரு உதவி கேட்டிருந்தார்கள். அப்போ பொதி வளங்கள் நிகழ்வு ஒன்றை செய்திருந்தேன். அப்போ அதே மாதிரி இவ்வருடமும் ஒரு பொதி வளங்கள் நிகழ்வை வந்து நீங்கள் ஏற்பாடு செய்து தாங்கன்னு சொல்லி கேட்கக்குள்ள அப்போ எனக்கு தெரிந்த உறவுகள்கிட்ட வந்து அவர்கள்ட்ட இருந்து பெற்றுக்கொண்ட நிதியிலிருந்து இதை வந்து செய்திருந்தேன் நான் அவர்களுடைய விருப்பத்தோட. யூலின் உஷா யூலின் உஷா புலிவான், யூலின் உஷா புலிவான் சுவிஸில் இருந்து ஒரு லட்சம் ரூபா பணத்தை வந்து தந்திருந்தார்கள். இங்கே உண்மையிலேயே தேவையுடைய மக்களுக்கு வந்து அதை உதவியாக வந்து வழங்குங்க. யூலின் உஷா புலிவான் சொல்லக்கூடிய அப்ப அவர்கள்ட்ட வந்து இப்படி ஒரு நிகழ்வு, இன்ன பெற்றோர் கௌரவிப்பு இந்த பெற்றோருக்கு வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு ஓ நீங்கள் அதை தாராளமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்கள். அதே மாதிரி வசந்தி சுந்தரலிங்கம் அறுபதாவது பிறந்த நாள் அன்று பிள்ளைகளால் வந்து அன்பளிப்பு செய்யப்பட்டது. அவர்களால் ஒரு தொகை பணம் வந்து அனுப்பப்பட்டது. ஏற்கனவே ஒரு உதவி ஒன்று வழங்கியிருந்தான். வசந்தி சுந்தரலிங்கம் என்று சொல்லக்கூடியவங்கட அறுபதாவது பிறந்த நாள் அன்று வந்து அவர்களுடைய பிள்ளைகளால் அன்பளிப்பாக வழங்கப்பட்ட பணத்தை வந்து அதில் இருந்து அறுபதனாயிரம் ரூபா பணம், மொத்தம் வந்து ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா பணம் பணத்தை வந்து பெற்றுக்கொண்டு வந்தேன் நான். ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா பணத்தை வந்து பெற்றுக்கொண்டு முப்பத்தொரு ஐயாயிரம் ரூபா பெறுமதியான முப்பத்தொரு பொதிகளும், அதே மாதிரி வாகனம் செலவுன்னு சொல்லி அதில் வந்து ஐயாயிரம், ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா பணம் செலவிடப்பட்டிருக்குது. இந்த முப்பத்தொரு பொதிகளையும் எங்களுடைய புளியம்போக்கனை நாதம் நாகேந்திரபுரம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து முப்பத்தொரு உலருணவு பொதிகளை வந்து வழங்கியிருக்கிறோம். ஐயாயிரம் ரூபா பெறுமதியான உலருணவு பொதிகளை அதைத்தான் இன்றைய தினம் போய் வழங்கி வைக்க போகிறோம். இந்த வீடியோவில் அதைத்தான் வந்து பார்க்க போகிறீங்க. காணொலியை கடைசி மட்டும் வந்து பாருங்கள். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிகளை வந்து தெரிவித்து
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பார்சல் இது மாதிரி ஒரு நாலு பார்சல் வந்துட்டுது.
பார்த்தால்
இது யாருக்கு வந்த பார்சல்?
அப்பாக்கு. அப்பாக்கு.
ஓ, இதுக்குள்ள யாருக்கான உடுப்பு இருக்குது?
அப்பாக்கு. அப்பாக்கு.
ஹாரிசு உடுப்பு வந்ததா வர இல்லையா?
இல்ல.
டேய், உனக்கு முதல் இதே மாதிரி பார்சல் வர இல்லையா?
பார்த்துட்டு வந்தது.
வந்து அந்த உடுப்பு எல்லாம் எங்க?
அத்திரம் இல்ல.
ஆ, அதுக்குள்ள உனக்கு போலீஸ் கார் எல்லாம் வர இல்லையா? ஆ, காரெல்லாம் ஓடி திரியலையா நீ?
அது மண்ணுக்குள்ள பாவிட்டு விட்டு அது புடஞ்சி போயிட்டு.
மண்ணுக்குள்ள விட்டு உடைச்சிட்டான். அது ஒரு கிழமைக்கு முதல் வந்திருக்கும், ஒரு கிழமைக்கு முதல் வந்திருக்கும். அப்போ அந்த ஒரு கிழமைக்கு முதல் வந்த பார்சல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாதவிக்கு உடுப்பு வந்ததா மாதிரி அதில்? ஓ, பாதவிக்கு வந்தது, மயூரிக்கு வந்தது, ஆரிஸ் குட்டிக்கு வந்தது, எனக்கு மட்டும்.
அப்ப பிரித்து பாப்போம் அம்மா போய்.
ஓ, எனக்கு மட்டும்தான் வரையில.
அப்ப பிரித்து பாப்போம்.
ஓ, பிரித்து பார்ப்போம். அப்போ எனக்கு மட்டும்தான் வரையில. அப்போ என்ன எனக்கும் வந்ததா? ஓ, எனக்கும் அதுக்குள்ள டவுசர் டிஷர்ட் வந்து வந்தது.
அப்ப பிரித்து பாப்போம் போய்.
பானுசனுக்கு கேமராமேனுக்கு வந்ததை நான் எடுத்துட்டேன். நில்லுங்க, நான் விஷயத்தை சொல்லி இது ஆறால் அனுப்பப்பட்டிருக்கு,
பிரித்து பாப்போம்.
பிரித்து பார்ப்போம். ஓ, என்னில் அன்பு வச்சிருக்கிற உறவுகள் வந்து இருக்கணும். அதில் வந்து லண்டன்ல இருந்து ரவி கௌரி, ரவி கௌரின்னு சொல்லக்கூடிய அக்கா வந்து சொல்லுவா, நீங்கள் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக போடணும், லேட்டஸ்ட்டாக வேறு வேறு யூடியூபர்ஸ் எல்லாம் நல்ல நல்ல உடுப்புகள் வந்து போடுறாங்க.
அப்ப வேற யூடியூப் போற அப்படி எனக்கு உங்களுக்கு வாங்கி தந்துவா?
ஓ, வேண்டிய ஜோ என்ன ஜாக் பாராவோ ஏதோ ஒரு டிஷர்ட்.
ஜாக் வர.
ஓ, அந்த டிஷர்ட் இதுன்னு சொல்லி அப்படி போடுவா. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பார்சல், இதை விட பெரிய பார்சல் எல்லாம் ஒரு நாலு பார்சல் வந்து வந்திருந்தது.
அப்ப பிரித்து பாப்போம்.
கடைசியாக வந்த பார்சல் சரி, இவங்களோட ஆர்வத்தை ஏன் நாங்கள் விடுவான், அதையும் ஒருக்கா நாங்கள் பிரித்து பார்த்துருவோம். பெரும்பாலும் இதில் எனக்கு தான் வந்திருக்குன்ற மாதிரி ஒரு தகவல் கேள்விப்பட்டேன் நான். என்ன எங்க? ஓ, வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு மற்றது கேமராமேனுக்கு நினைக்கிறேன்.
அப்பா
எழுதியே இருக்கும், அங்கே துண்டொண்டு இருக்கும் கட்டாயம்.
இட்டு
இந்த இருக்குது.
இ பாப்போம்.
கேமரா தம்பிக்கு ஒரு டிஷர்ட்.
எனக்கு அப்பா அப்ப என்னப்பா
ஓ கேமராமேன் சிரிச்சு கொண்டு நிற்கிறாரா?
எனக்கு உங்களுக்கு
அங்கே பார்ப்போம். இது பாதூசுக்கு கொடுக்கலாமா சரீஸுக்கு கொடுக்கலாமா?
எனக்கு தெரியும்.
ஆ பாதுவி, இது இங்கത്തെ பொருள் இல்லை, லண்டன்லேருந்து வந்திருக்குது. எங்கேருந்து வந்திருக்கு?
லண்டன்ல. அப்ப எல்லாமே எனக்கு வந்திருக்கப்பா.
ஓ மூத்த மகன் சரீஸுக்கு.
சரி. அப்ப இது எனக்கு வந்திருக்கப்பா.
இது உடைக்கக்கூடாது. இது இது எனக்கு இது வந்து எழுதியிருப்பார்.
இது எனக்கு இதவா?
இது எழுதவே இல்லை, அவருக்கு தெரியும் இதை நாம எடுத்துருவானுண்டு. கேமராமேனுக்கு எங்க?
இது எனக்கு
ஓ இதுவும் அப்பாவுக்கு தான். அப்பாவுக்கு ரெண்டு ஷர்ட்.
எனக்கு ஆமா எனக்கு.
இப்போ என்ன இங்கത്തെ ஷர்ட்டுக்கும் நில்லு நில்லு வார இந்த கதையை சொல்லி போட்டு அடுத்தது உனக்கு எடுப்போமா? ஒன்று ரெண்டு இது கேமராமேனுக்கு, இதில் ரெண்டு ஷர்ட் வந்து எனக்கு, அதில் வந்து தம்பிக்கு வந்து வந்திருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நாலு பார்சல் வந்து வந்திருந்தது.
எனக்காடா பார்சல்
இது வந்து கடைசியாக வந்திருக்கிறது. மூன்று பார்சல் வந்து வந்துட்டுது. இப்போ அந்த மூன்று பார்சலில் மயூரிக்கு சட்டை, ஓ பாதவிக்கு சட்டை, எல்லாருக்கும் சட்டை வந்து வந்திருந்தது.
அப்பா அஞ்சு பார்சல் இதோட சேர்த்து.
அப்போ எங்களுக்கு வந்து இதில் வந்து ஷர்ட் வந்திருக்குது. வெளிநாட்டு ஷர்ட்டுக்கும் இங்கത്തെ ஷர்ட்டுக்கும் என்ன விஷயம் இருந்தோம்னா, இங்கത്തെ ஷர்ட்டையே நாங்கள் போட்டு கொண்டு வந்தோம்னா எங்களுக்கு அருமை தெரியாது. வெளிநாட்டு ஷர்ட் வந்து போட்டோம்னா அது உடம்புல இருக்கிறதே தெரியாது. இங்கത്തെ ஷோட் ஷர்ட் வந்து போட்டிங்கன்னா இந்த சாண்ட் பேப்பர் போட்டு உறைஞ்சினா அப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் உடம்பு. ஆனால் இது வந்து உடம்புல இருக்கிறதே தெரியாது. அந்த ஒரு சொப்ட் வந்து கொடுக்கும். அதுக்கான ஒரு குவாலிட்டி இருக்குது வெளிநாட்டு உடுப்புல. என்னப்பா?
அப்ப இது எனக்கா?
ஓ நீயே போடு. இந்தா இந்த உன் மூண்டை நீயே போடு. இந்தா சந்தோஷமா?
பாப்போம் என்ன
ஆ ஓ சரி.
இது
அப்போ இன்றைய தினம் நாங்கள் வந்து வழங்க வேண்டிய உதவியை வந்து வழங்குவோமா? எங்களோட ஏரியா வந்து வடக்கு மாகாணம் வந்து சிறப்பு எச்சரிக்கையில வந்து இருக்குது. வந்து பாத்தீங்கன்னா தெரியும். ஆனா இன்றைக்கு நிகழ்வு வந்து ஒழுங்குபடுத்திட்டு நம்ம எல்லாரையுமே வந்து வர சொல்லி ஒழுங்குபடுத்திட்டு நம்ம அந்த டைம் வந்து பதினோரு மணிக்கு வாங்கன்னு சொல்லி. அப்போ ஒன்றும் செய்யலாத ஒரு நிலப்பாட்டில் தான் போய் கொண்டு இருக்கிறோம். இதுதான் எங்களோட தர்மபுரம் போலீஸ். பாருங்க இப்படி இருக்கு. ஒரு மழை வந்து இடவிடாம அப்படியே இருந்து தொடர்ச்சியான மழை. இவங்க சொல்ற மாதிரி கணிப்புகள் சரியா வந்துருமோ அப்படின்னு தான் யோசிக்கிறேன். ஏன்னா அப்படித்தான் மழை அடிச்சு கொண்டிருக்குது. சிகப்பு எச்சரிக்கை சரியா இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவ்வளவு சரியா வர்றதில்லை வழக்கமா. இந்த முறை சரியா வந்துருமோன்ற ஒரு எண்ணம் இருக்கு. அப்படியே போய்கொண்டு இருக்கைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பச்சை லைட் பச்சை லைட் ஒன்று தெரியுது. இதுதான் D K Karthik fashion world. இங்க வந்துட்டீங்கன்னா குழந்தைகளுக்கான பெண்களுக்கான ஆடைகளை வந்து பெற்றுக்கொள்ளலாமா. இதான் வந்து பாத்தீங்கன்னா எங்கட புளியம்போக்கனை சந்தி, புளியம்போக்கனை நாதம்பிரான் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நாதம்பிரான் கோயில் அந்த இடத்துக்கு போறது வந்து இதாலன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த இந்த இதால தான்.
இந்த ரோட்டால் நாங்கள் நேராக போனோம்னா புளியம்போக்கன நாகதம்பிரான் கன பேர் வந்து போகிற ஒரு கோயில் உண்டு. வற்றாப்பளை, வற்றாப்பளைக்கு அடுத்தது அந்த பெரிய கோயில்கள் எங்கட பகுதியில் வந்து இந்த புளியம்போக்கனை நாகதம்பிரானும் உண்டு. அந்த இடத்துக்குள்ள இருக்கிற மக்களுக்கு தான் வழங்க போகிறோம். இந்த இரணமடு தண்ணி திறக்கிற நிலமா நிலப்பாடு, இரணமடு தண்ணியை வந்து திறக்கிற நிலப்பாடுகள் வந்து வரைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள் வந்து கூடுதலாக வெள்ளத்தால் பாதிக்கப்படுற ஒரு இடமா வந்து இருக்குது. இப்போ இதுக்குள்ளே தான் வழங்க போகிறோம். இப்போ எங்கட பக்கத்தில் அடித்த மழையை விட இங்கால கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. இல்லை கணக்காக எங்கட வேலை திட்டத்தை முடிக்கக்கூடிய மாதிரிக்கு மழை நின்று கொடுக்குது மாதிரியும் இருக்குது. பாப்போமா?
ஆமா, அப்போ நின்றுட்டு மழை.
மழை நின்றுட்டா ஐயா? ஓ, புளியம்போக்கனை நாகதம்பிரான்
அப்போ இதால போங்க போய்.
எப்படி பார்த்தியா வெள்ளம் போட்டிருக்காண்டு. இன்னொரு கொஞ்சம் கடும் மழை பெய்யுதுன்னு சொன்னால் இது ஃபுல்லாக வெள்ளத்தால் மூடும். இது வழக்கமாகவே இந்த ஏரியா அப்படித்தான்.
அப்ப இதுல போங்க பைக்ல.
இதில் போகிறதா? இந்த நில்லுங்க வாரம் பார்ப்போமா.
அப்ப தண்ணி தான் பூவன் போயிட்டு வந்துடும்.
என்ன மகன் எல்லாம் உள்ளுக்கு போகலாதான் போலோடக்கு. ஆ, இந்த மண்டபத்தில் தான் ஒழுங்குபடுத்துறேன்னு சொன்னது.
ஓ
இப்போ எங்கே ஒழுங்குபடுத்தி இருக்கான்?
அங்கால.
உண்டா கொடியெல்லாம் கட்டி இருக்கு. ரைட், இங்கே தான் வர சொல்லி சொல்லி இருக்கணும். அப்போ இங்கே வழக்கமாக போன வருடமும் வந்து ஒரு உதவியை வந்து வழங்கியிருந்தேன் நான் மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வில். அதே மாதிரி இவ்வருடமும் அந்த ஏற்பாடுகளை வந்து செய்திருக்கணும்.
ஹலோ, ஓ புளியம்பொக்கனாண்ட இதுக்கு வாங்க. இங்கே ஜூலி.
மழை பெய்யாட்டி தான் யோசிக்கணும் மேனே.
ஆ கவனம் கையா. ஆ வந்துட்டுது.
ஓ, நாங்கள் ராத்திரி பார்த்து தான் இருக்கலாம்.
அதை நாங்கள் மாற்றி கொடு. அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாவீரர் தின நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் மாவீரருடைய பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் கல்வி அமைச்சர் குருகுலராயா சார் அவர்கள் மற்றும் இந்த உதவிகளை வழங்க வந்திருக்கும் யூடியூப் கார்த்திக் அண்ணா மற்றும் நமது அமைப்புகள் உடைய பிரதிநிதிகள், தலைவர்கள், செயலாளர் அவர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்பதுடன் காலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்வில் முதலாவது நிகழ்வாக நமது கிராமத்தில் முதல் மாவீரரான அனாசின் பெற்றோர் ஈகச்சுடரினை ஏற்றி வைப்பார். தந்தி மெழுகுதிரி கிடந்தது.
தமிழீழத்தாகம் உடையவரே, தமிழரின் மனதில் நிறைந்தவரே, என்றும் கார்த்திகை மாத நாயகரே, போற்றியே நாமும் போற்றுவோமே. அறத்தின் பால் ஆனவரே வாழ்க வாழ்க. ஆயிரம் களம் இழைத்தவரே வாழ்க வாழ்க. இறைநிலை ஈன்றவரே வாழ்க வாழ்க. ஈகைத்திறன் உடையவரே வாழ்க வாழ்க. உறுதியெடுத்து ஊர்ந்தவரே வாழ்க வாழ்க. ஊருக்குள் எங்கள் எல்லைச் சாமியரே வாழ்க வாழ்க. எல்லாளன் படை ஏற்றவரே வாழ்க வாழ்க. ஏகனாய் நின்ற ஐந்தொழிலாளரே வாழ்க வாழ்க.
இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கார்த்திகை மாதம் மாவீரர்கள் நாள். அந்த மாவீரர்களை இன்று நினைவுகூரும் முகமாக இன்று இந்த நிகழ்வு எமது கிராம மாவீரர் குடும்பங்களை அனைத்து பேரையும் அழைத்து தங்களது மாவீரர்களது பிள்ளைகளுக்கான ஈகச்சுடரை ஏற்றி வைக்குமாறு நாங்கள் அழைத்திருந்தோம். அந்த வகையிலே அந்த நிகழ்வு நடைபெற்று முடிந்திருக்கின்றது. ஆகவே இன்று எமது நிகழ்வுக்கு வருகை தந்த முன்னாள் கல்வி அமைச்சர் தானா குருகுலராஜா சார் அவர்களை சிறிய கருத்துரையாற்றுமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
அவர்களுக்கு ஒரு கணம் தலை சாய்த்து இங்கே குழுமியிருக்கின்ற மாவீரர்களுடைய பெற்றோர்களே, உறவினர்களே, நாகேந்திரபுரம் வாழ் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். மாவீரர்கள் காலத்தால் அழிவதில்லை என்று பலரும் பேசுவதை நீங்கள் கேட்டிருக்கலாம். இன்று நாங்கள் உங்களுடைய ஊரிலே ஊரில் முப்பது மாவீரர்கள் இந்த ஊரிலே இருந்து தங்களுடைய எண்ணூரை எங்களுக்காக ஈகம் செய்திருக்கிறார்கள். அவர்களை இந்த மாவீரர் வாரத்திலே நினைவு செய்யும் முகமாக இங்கு நாங்கள் இந்த கொட்டும் மழையிலும் ஒன்றாக கூடி அவர்களுக்காக சுடரேற்றி அவர்களை எங்களுடைய மனங்களிலே நினைந்து பூசித்து அவர்களுடைய வாழ்க்கைக்காக நாங்கள் நன்றி செலுத்துவதற்காக இங்கே நாங்கள் வந்திருக்கின்றோம். காலையிலே நான் வருகின்ற பொழுது பதினோரு மணிக்கு இங்கே ஆயத்தமாக இருப்பார்கள் என்று சொன்னார்கள். நான் சற்று வெளியே வந்துவிட்டேன். அப்பொழுது மழை நன்றாக தூறிக்கொண்டிருக்கிறது. அந்த வேளையிலே இந்த மாவீரரது பெற்றோரும் கிராமத்தவர்களும் இந்த சோதனைகளை எல்லாம் நனைந்து நனைந்து தலையில ஹெல்மெட்டை போட்டுக்கொண்டு நனைந்து இந்த வாழைகளை எல்லாவற்றையும் கட்டின காட்சியை நான் கண்டேன். அதையெல்லாம் நாங்கள் ஏன் செய்கிறோம் என்றால், எங்களுடைய மனங்களிலே நாங்கள் இந்த மாவீரர்களை விட்டு விலகுவதில்லை. அவர்களை ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைத்து கொண்டு போகாவிட்டாலும் வருடத்திலே ஒரு முறையாவது நாங்கள் அவர்களை நினைந்து, அவர்களும் எங்களுடன் இந்த நாட்டிலே வாழ்ந்தவர்கள், அவர்களுக்கூடாகத்தான் தமிழர்களாகிய எங்களுக்கு ஏதாவது ஒரு பாதை, ஒரு வெளிச்சம் கிடைக்கும் என்றதை நாங்கள் சிந்திப்பவர்களாகவே இதை நாங்கள் செய்கிறோம். நீங்கள் அனைவரும் அறிந்திருக்கின்றபடி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இறுதிப் போரிலே எல்லாம் முடிந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இது பதினைந்தாவது வருடம். பதினைந்தாவது வருடத்திலே நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரையும் இந்த மாவீரர்களை எங்களால் நினைவு கூற முடியாமல் போய்விட்டது. அவ்வளவு எடுபிடிகள் ஆமியங்களை சுற்றி பார்த்து கொண்டிருந்தார்கள். அரசாங்கம் எங்களை விடவில்லை. துயிலு இல்லங்களுக்கு போய் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாமல் இருந்தது. அதற்கு பின்னர் வடக்கு மாகாண சபை உருவாகியதன் பின்னர் சற்று சற்றாக இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்று அதற்கு பிறகு இந்த வாரத்திலே இவ்வாறான நாங்கள் நடவடிக்கைகளை கிராமந்தோறும் செய்வார்கள். இந்த ஆண்டிலே எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்திலே பல இடங்களிலே, அண்மையிலே சுண்டிக்குள சந்தியிலே பெரு நிதி பங்களிப்புடன் வெளிநாட்டில் இருந்த பெரியவர்கள் உதவி செய்ததுடன் பல நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கே வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு உலர் பொதிகள் வழங்கப்பட்டு தென்னம்பிள்ளைகள் வழங்கப்பட்டு அந்த மாவீரர்களை அவர்களின் நெஞ்சார நினைவு கூர்ந்து சென்றார்கள். அதே வண்ணமாகவே இன்றும் நாங்கள் இந்த நாகேந்திரபுரத்திலே இப்பொழுது இங்கே நாங்கள் கூடியிருக்கிறோம். எங்களுக்கு இது முக்கியமான செய்தி ஒன்றை தருகிறது என்னவெனில், இப்பொழுது இருக்கிற புதிய அரசாங்கம், புதிய அரசாங்கத்தினுடைய கொள்கையும் நோக்கங்களின்படி அவர்கள் இந்த நாட்டிலே சிங்களவரும் தமிழர்களும் பரங்கியர்களும் பேகரும் எல்லோருமே சமமாக வாழ வேண்டும் என்ற சித்தாந்தத்தை கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். நாங்கள் கேட்டுக்கொள்வது, தமிழர்களாகிய நாங்கள் கிழக்கிலும் வடக்கிலும் தமிழராக பாரம்பரியமாக வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னரே இங்கே வாழ்ந்து கொண்டு வந்திருக்கிறோம். எனவே நாங்களே எங்களை பார்த்து கொள்ள வேண்டும். எங்களுடைய குடும்பங்களை எல்லாம் நாங்கள் தான் பார்த்துக் கொள்வோம். குடும்பத் தலைவர் குடும்பத்தை வழி நடத்துவார். அதே போல நாங்கள் தமிழர்களாகிய நாங்களும் எங்களுடைய கர்மங்களை நாங்களே ஆற்றுவோம். எங்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு வேண்டும், எங்களுக்கு ஒரு சுபிட்சம் வேண்டும். நாங்களே எங்களுடைய காரியங்களை ஆற்றுவதற்காக எங்களை விட்டுவிடுங்கள் என்று கேட்ட கேட்கின்ற பொழுது அவர்கள் அதற்கு இப்பொழுது சரி என்றும் சொல்லவில்லை, ஆம் என்றும் சொல்லவில்லை. இதனாலேதான் இப்பொழுது நாங்கள் ஒரு மிகவும் இக்கட்டான நிலையில இருக்கிறோம். எங்களுடைய மக்களை மீண்டும் நாங்கள் தூண்ட வேண்டியிருக்கிறது. பல மக்கள் இந்த இப்போதைய அரசாங்க கட்சிக்கு தங்களுடைய வாக்குகளை போட்டதன் மூலமாக சில வேளையிலே அவர்கள் சேர்ந்து கொள்வார்களோ என்ற பயம் எங்கள் மத்தியிலே இருக்கிறது. இதற்கு பெரிய உதாரணமாக இலங்கையினுடைய மேற்கு பக்கத்திலே இருக்கிற புத்தளம், சிலாபம் போன்ற பகுதிகளிலே அந்த மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு, ஐம்பதாம் ஆண்டு, ஈவன் அறுபதாம் ஆண்டு காலத்திலே கூட அங்கு தமிழர்கள் தனித்துவமாக வாழ்ந்தார்கள், தமிழை நன்றாக பேசினார்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் அங்கே போனால் இந்த தமிழை பேசிய மக்கள் எல்லோருமே சிங்களமயமாக மாற்றி விட்டார்கள். இது எங்களுடைய கண் முன்னாக நடந்த ஒரு பெரிய ஒரு காரியம். இது இங்கேயும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இவ்வாறாக இந்த தாயக கோட்பாட்டின் அடிப்படையிலே, எங்களுடைய மரங்களிலே இருக்கிற விருப்பத்தின் அடிப்படையிலே, எங்களுடைய மரங்களிலே இருக்கிற தமிழர்களுடைய ஒரு பூர்வீக குடிகளாக நாங்கள் இங்கே வாழ வேண்டும் என்ற ஒரு ஆசையிலே இந்த கர்மங்களை நாங்கள் ஆற்றுகிறோம். அதற்கு இந்த மாவீரர்களுடைய இந்த நினைவு தினம் மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாக இருக்கிறது. எனவே இந்த நாளிலே நீங்கள் அனைவரும் இந்த மா உங்களுடைய கிராமத்தைச் சேர்ந்த மாவீரர் பிள்ளைகளை மரமாக நினைவு கூர்ந்து அவர்களுக்கு சுடரேற்றி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியது போல தொடர்ந்தும் நீங்கள் தமிழ் மக்களோடு சேர்ந்து வாழும் என்று கேட்டு எனக்கு தந்த தருணத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எமனையே எதிர்த்து நின்று, எமனையே எதிர்த்து நின்று எம்முயிர் காத்து நின்றீர், எம்முயிர் காத்து நின்றீர். உயிர் பிரியும் வேளையிலும், உயிர் பிரியும் வேளையிலும் விடுதலைக்காய் வீழ்ந்தீரே, விடுதலைக்காய் வீழ்ந்தீரே. நன்றி.
தம்பி ஜெயந்த நகரக்கடல். செல்வலிங்கம் கோயிலதாஸ் நிலவன் சதீஷ்.
நடராசன் சாந்தினி அருணா. கோபால கருணாகரன் சூடன். சமகால அமைப்பு செயலாளர் அவர்களை கொடியினை வழங்கி வைக்குமாறு அன்புடன் அழைக்கிறோம். செயலாளர் அவர்களை பொதியினை வழங்கி வைக்குமாறு. மகேந்திரராசா சிவதத்தன்.
வாங்க.
குணரத்னம் சந்திரவதனி. மகிந்தபா. வேலாயுத பிள்ளை. புனிதராஜா மலரவன். தம்பிராஜா தேவராணி.
இன்றைய இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான மாவீரர் நாள் நிகழ்வு நாகேந்திரபுரத்திலே நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அந்த வகையிலே இன்று கொட்டும் மழையிலும் நாங்கள் மாவீரர் பெற்றோர்களை நாங்கள் அழைத்து வாரதுக்கான வரவேற்பு வரவேற்புக்கான இது ஆயத்தங்கள் செய்திருந்த போதிலும், ஆனால் மழை காரணமாக அதை செய்ய முடியாததால் நாங்கள் அந்த நிகழ்வை பொதுவாக நாங்கள் இதிலே செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று முப்பத்தொரு மாவீரர்களுக்கான பொதிகளை எமது டி கே கார்த்திக் சனலூடாக புலம்பெயர்ந்த மக்களிடமிருந்து இந்த பொதியை பெற்று தந்ததற்கு நாங்கள் புலம்பெயர் தமிழர்களை நான் இந்த இடத்திலே மனமார்ந்த நன்றிகளை, அந்த உதவி செய்தவர்களுக்கு நான் இந்த இடத்திலே மனமார்ந்த நன்றிகளை நான் மீண்டும் தெரிவித்து, இந்த முப்பத்தொரு பொதிகளும் கிடைத்தமைக்கு எனக்கு மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் டி கே கார்த்திக் அண்ணா சனல் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
இருக்கண்டன் உண்மைதான். போட்டு வாங்க.